Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காணொளி வழியாக உங்களை சந்திக்கிறதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
தேசாதிபதி ஜனங்களை நோக்கி, இவ்விருவரில் எவனை நான் உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர்கள் பரபாசை என்றார்கள். பிலாத்து அவர்களை நோக்கி, அப்படியானால் கிறிஸ்து என்னப்பட்ட இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லாரும் சொன்னார்கள்.
அல்லேலூயா. ஜனங்களுடைய தேர்ந்தெடுப்பு பாருங்களேன். உன்னதரை தள்ளினார்கள், ஊதாரியை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த பரபாஸ் என்பவன் பெரிய கொலைபாதகன். அல்லேலூயா. ஜீவனை கொடுக்கிறவரை தள்ளினார்கள், ஜீவனை எடுக்கிறவனை தேர்ந்தெடுத்தார்கள். பாருங்களேன், எவ்வளோ ஒரு கான்ட்ரவர்ஸ் பாருங்க. ஆதியிலிருந்தே மனுஷன் தவறானதையே தேர்ந்தெடுத்து கொண்டு வருகிறான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம், எல்லா விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மாத்திரம் நீங்கள் புசிக்க கூடாது என்று சொல்லியும் சாவை தருகிற நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை தான் தேர்ந்தெடுத்தான் பாருங்க மனுஷன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களும் தங்களுக்கு ஒரு ராஜாவை தேர்ந்தெடுத்தார்கள். எப்படி வாசிக்க கேட்போம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்வதெல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள். அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள்.
அங்கேயும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் அவர்களை ஆள விரும்புகிறார், ஆனால் ஜனங்கள் அவர் ஆள்வதை விரும்பவில்லை. ஒரு மனுஷனை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்களேன். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிங்க.
அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவருக்கு சொந்தமானதிலே தான் வந்தாரு, ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை பாருங்க. கடைசியில் ஒரு கொலைபாதகனை தேர்ந்தெடுத்தார்கள். இதுதான் மனுஷன் மேலே விழுந்த சாபம். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை தள்ளிட்டாங்க, இஸ்ரவேல் தேசம் பாழ்பட்டு போனது. அல்லேலூயா. ஆசீர்வதிக்கிறவரை தள்ளிட்டாக்க எப்படி ஆசீர்வாதம் வரும்? வாசிப்போமே, உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன்.
Praise the Lord. ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் வைத்தென்கிறார். அல்லேலூயா. மீண்டும் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்காயுசுமானவர் என்றான்.
அல்லேலூயா. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். ஆண்டவரே, உனக்கு முன்பாக நன்மையை வச்சிருக்கிறேன், தீமையை வச்சிருக்கிறேன், ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன், சாபத்தை வச்சிருக்கிறேன் என்று சொல்லி எதாவது ஒன்று தேர்ந்தெடுத்துக்கன்னு சொல்ல, நீ ஜீவனை தேர்ந்தெடு என்று சொன்னார். அல்லேலூயா. ஆனால் மனுஷன் செவி கொடுக்கவே இல்லை பாருங்களேன். வேதம் சொல்லுகிறது நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம்.
சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான், அது அவனுக்கு தூரமாய் விலகி போம்.
ஆமென். ஆகையினால பிரியமானவர்களே, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நாம் தேர்ந்தெடுப்பிலே வீணாய் போனது போல நாம் வீணாய் போகாதபடிக்கு இதுவரைக்கும் நம்ம கர்த்தரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், ஜீவனை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இன்னும் அவரையே தேர்ந்தெடுப்போம், அவரையே பற்றி கொண்டு நாம் நடப்போம், அவர் வழிகளிலேயே நாம் நடப்போம். அவரே நமக்கு ஜீவனும் தீர்காயுசுமாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். God bless you all.